Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seemaan உக்கு வந்து வடலூர் காவல் நிலையத்திலேருந்து வந்து சம்மன் அப்படி கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன இந்த பெரியாரை பற்றி அவதூறு பேசிய வழக்குகளுக்கு ஆனால் சம்மனாது என்னைக்கு ஆஜராக சொல்லியிருக்காங்க? ஏதாவது தகவல் இருக்கா சார்?
இந்த சம்மன் கொடுத்த விவகாரத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு காலையில் ரெண்டு போலீஸ் மப்டியில் வந்து பாலவாக்கம் பங்களாவுக்கு வந்திருக்காங்க. பாலவாக்கம் பங்களானா இவருது சீமான்து, அப்புறம் பாலவாக்கம் பனையூர்ன்ற மாதிரி இருக்கக்கூடாது. பாலவாக்கம் பங்களாவுக்கு வந்து ரெண்டு போலீஸ் வந்திருக்காங்கன்னு seemaan உக்கு என்னடா ஏழு மணிக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னு அவர் ஒரு பரபரப்போடு வந்திருக்கார். வந்து இந்த மாதிரி வடலூர்லேருந்து வந்திருக்கிறோம், சம்மன் வாங்கணும்னு. உடனே எதுக்கு வந்திருக்கீங்க? நான்லாம் வாங்க மாட்டேன் சம்மன் அப்படிங்கிறாரு. சார் சம்மன் கொடுத்துட்டு நாங்கள் போயிடுறோம். ஆ நீங்கள் ஏதாவது போலீஸ் அங்கே வெளியே நிற்க வச்சுருக்கீங்களா, கைது பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டுருக்காரு. சார் நாங்கள் கைது பண்ண வரல, சம்மன் கொடுக்க வந்திருக்கோம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? நான் வக்கீலுக்கு ஃபோனை போட்டிருக்காரு. இவங்க வடலூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்த சம்மன், பெரியாரை பற்றி முதன் முதலாக வடலூர் நகரத்தில் தான் நீங்கள் தப்பாக பேசியிருக்கீங்க, அதுக்கு புகார் வந்திருக்கு, அந்த புகாரின் பெயரில் உங்களை விசாரணைக்கு அழைப்பதற்காக வந்திருக்கிறோம். இவர் கிடையாது, நான் வாங்க மாட்டேன் சம்மனை அப்படிங்கிறாரு. அப்புறம் உங்கள் வக்கீல்கிட்டலாம் பேசி வாங்கிக்காரு. என்ன பிரச்சனைன்னு சொல்லி உள்ளே போன டீம் கிட்ட விசாரித்தா அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல். உண்மையிலே seemaan பயந்து போயிருக்கிறார், அல்லது ஒரு மனநிலையில் ஒரு பெரிய ஒரு அயற்சி தெரிகிறது. என்னென்னா, இனி கூட பார்த்தீங்கன்னா நிருபர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து seemaan நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படி கேட்கறதுக்குள்ளே டென்ஷன் ஆகிறார். சார் பிரபாகரன் வந்து பெரியார் ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறார்கள், உங்களுக்கு பின்னாடி பேட்டி கொடுத்தவங்களாம் வந்து யாருமே வந்து பிரபாகரன் பெரியார் நிந்திக்கலை, திட்டலை. நான் தானுங்க பார்த்தேன், சுபாஷ் சந்திர போஸ் படம் இருந்தது, அவர் படம் இருந்து, இவர் படம் இருந்தது, இவர் படம் இல்லைங்கிறார். பிரபாகரன் வீட்டில் வச்சு இவர் பார்த்ததாகவும் இல்லை, எங்கேயோ வச்சு பார்த்துருக்கார். அந்த பதட்டத்தில் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, பிரபாகரன் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் நான் ஏற்கப் போவதில்லை, ஆனால் என் தம்பிகள் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் என் பின்னால் நான் வர வேண்டியதில்லை, வீட்டுக்கு போலாங்கிறார். நாளைக்கு கொஞ்ச நாள் கழித்து பிரபாகரனையே அவர் தவறாக பேசுகிற காலம் வந்துவிடும் என்ற ஒரு பயம் அவன் தம்பிமார்களுக்கு வந்துவிட்டது. இதில் இந்த போலீஸ் சுவாரஸ்யம் என்னன்னா, தன்னை கைது செய்ய போகிறார்கள் என்ற பயத்தின் காரணமாக சம்மன் வாங்க மறுத்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை கூப்பிடுறீங்க, வெள்ளிக்கிழமை சம்மனில் கூப்பிட்டு உக்காத்தி வச்சு சனி ஞாயிறு என்ன உள்ளே அரெஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா அப்படிங்கிறார். சார் எங்களுக்கு தெரியாது, சம்மன் கொடுத்தாங்க, கொடுத்துட்டு போக சொன்னாங்க, கையெழுத்து போட்டுட்டு வாங்கின்னு போக போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ஒரு அட்வொகேட்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு எண்பது ஸ்டேஷன்லேருந்து இந்த மாதிரி கேஸ் போட்டதாக சொன்னாங்க. அப்போ எண்பது ஸ்டேஷனுக்கு நான் சம்மனுக்கு போகணுமா? போகலாம் என்ன பண்ணுவாங்க?
அப்படின்னு இருக்காங்க. சம்மன் கொடுத்தா போய் தானே ஆகணும், நான் கோர்ட்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ வெள்ளிக்கிழமை வடலூருக்கு போவாரா இல்லையான்னு தெரில. அவருக்கு இந்த பெரியாரை பற்றி பேசியதிலிருந்தே அவருக்கு ஒரு பதற்றம் தெரிகிறது, ஒரு அச்சம் தெரிகிறது, மனநிலையில் ஒரு சின்ன ஒரு குழப்பம் தெரிகிறது. அவர் பேசின பேச்செல்லாம் தொகுத்து பார்க்கும்போது அவர் சுற்றி இருப்பவர்கள் சொல்கிறார்கள், கண்டிப்பாக அவர் இதை விட ஒரு படி மேலே போய் ஏதோ சொல்லி சிக்க போகிறார். நம்மளாம் ஜெயிலுக்கு போனால் சந்தோஷப்படுவார், என்னை சிறையில் தள்ளி விட்டார்கள், திமுக ஆட்சி எதிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சா ரெண்டே ரெண்டு போலீஸை பார்த்தே பயப்படுறாருன்னா அவருடைய நிலைமை பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது.
இல்லை, அப்படி இருந்துக்கிட்டா இவ்வளோ வீர ஆவேசமாக பேசுவார் அவர்.
இதெல்லாம் நான் வந்து கற்பனையாக சொல்லலை, போலீஸ் சம்மந்தப்பட்ட போ அங்கே நடந்த காட்சிகள். ஏழு மணிக்கு இவர் அட்வொகேட்டை கூப்பிட்டதும் அட்வொகேட் ஃபோனில் பேசுனதும் சம்மன் வாங்க மறுத்ததும் உண்மை. இப்போ என்ன வேணால் சொல்லலாம், நான் சொன்னதுக்கு நேர்மாறாக சொல்லலாம், இதெல்லாம் தெரியுமா அவருக்கு, போலீஸ் சொல்லி இட்டு கட்டி பேசலாம் சொல்லலாம். ஆனால் அத்தனையும் உண்மை.
அதிமுகவில் சீனியர்ஸ் மத்தியில் கடுமையான அதிருப்தி தலை தூக்கி இருக்குது அப்படின்றாங்க. ஒன்று senkottaian இது வரைக்கும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறதுல தனிப்பட்ட முறையில் அவர் பேசி எந்த பத்திரிகையாளரும் பார்த்துருக்க மாட்டாங்க, அதாவது இன்னொருத்தரை குற்றம் சாட்டி. ஆனால் இன்றைக்கி முதல் முறையாக வந்து எடப்பாடி மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு, கடுமையான விமர்சனத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதுவும் டெல்லியில் இன்றைக்கி அதிமுக அலுவலகம் திறந்து வைக்கக்கூடிய நேரத்தில் இந்த பேட்டியை கொடுத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இதற்கு முன்னாடி இந்த நிலையிலேயே பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் gokulaindira அவங்க வந்து மாவட்ட செயலாளர் மேலே கடுமையான அதிருப்தி. அதே மாதிரி எனக்கு என்ன சீட்டு கொடுக்க முடியாமல் பண்ணுங்களா, அது பொதுச் செயலாளர் தான் கொடுக்கணும் அப்படின்றத சுட்டி காட்டுறாங்க. வட்ட செயலாளர் தன்னை பார்க்க வந்தால் அவரை வந்து பதவியிலேருந்து தூக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுறீங்க, அவர் என் பேரை கூட போட மாட்டேன்றாரு, நான் இங்கே இருக்கிற அந்த கூவம் ஆற்று கழுத்து வரைக்கும் இருக்கிற தண்ணியில் நின்றுட்டு இருந்து வேலை பார்த்துருக்கேன் அண்ணா நகரில் அப்படின்லாம் ஆதங்கத்தை கொட்டுறாங்க. கேடி rajendrabalaji ஒரு பக்கம். என்ன அதிமுக நடக்குது, ஏன் இப்படி சீனியர்ஸுக்கு கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு கட்சிக்குள்ளே அவ்வளோ உட்கட்சி பூசல் வெடிச்சு நிற்குதா?
இல்லை, ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அப்படி ஒரு தோற்றம் தெரிகிறது. நீங்கள் இந்த கேள்வியில் டெல்லி அலுவலகம் திறக்கக்கூடிய இந்த நாளில் senkottaiyanுடைய பேட்டி தான் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறதுன்னு சொன்னீங்க. அதை முதல்ல சொல்கிறேன். ஒரு டெல்லியில் ஒரு மாநில கட்சிக்கு ஒரு அலுவலகம் திறப்பது என்பது ஒரு பெரிய கனவு, சாதனை. அப்படிப்பட்ட ஒரு நாளில் senkottaiyan இப்படி பேட்டி கொடுத்ததால் எடப்பாடியுடைய அந்த அலுவலக திறப்புழாவே அமுங்கி போயிடுச்சு. அதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, திமுக ஒரு அலுவலகம் திறந்தது. அந்த டெல்லியில் திறந்த அலுவலகத்திற்கு அகில இந்திய காங்கிரஸில் சோனியா காந்தி வந்தார், ராகுல் வந்தார், எம்பிக்கெல்லாம் வந்தாங்க, எல்லா திமுக எம்பிகளும் போனாங்க,
சிபிஎம்ல சிபிஐயில்
எல்லாம் வந்தாங்க. அப்போது ஒரு திமுக இணையான ஒரு கட்சி அதிமுக, அந்த கட்சி வந்து டெல்லியில் அலுவலகம் திறக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா என்றது சந்தேகம் எனக்கு இருக்கிறது. காரணம், அங்கே எம்பி இல்லாமல் இருக்கலாம் லோக்சபாவில். நான் அது கூட கவலைப்படல. ஆனால் ஒருவேளை டெல்லியில் போய் அலுவலகம் திறந்தால் நீங்கள் போய் பாஜக தலைவர்களை சந்திக்கணும், இல்லை பெரிய விஐபி கூப்பிடணும். இப்போ எப்படி திமுக காங்கிரஸ் தலைவர்களை கூப்பிட்டது போல, கம்யூனிஸ்ட் தலைவர்களை கூப்பிட்டது போல நமக்கு ஒரு கூட்டணி தலைவர் இல்லை அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் அதை விட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக எடப்பாடி இப்படி செய்திருந்தால் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக அவர் மாறியிருப்பார். தமிழ்நாட்டிலே ஒரு மூத்த உறுப்பினர்கள், ஒரு இந்து, கிறிஸ்துவர், ஒரு இஸ்லாமியர், ஒரு மூன்று பேரை டெல்லிக்கு அழைத்து கொண்டு ஃப்ளைட்டில் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசு எல்லாம் மூத்த உறுப்பினர்கள், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஒன்றியத்தில் எந்த நகரத்தில் இருந்தாலும் சரி, கூட்டிகிட்டு போய் அவர்களை திறக்க வைத்து பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்திருந்தான்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய நிகழ்வாக மாறி இருக்கும். ஒரு ஒரு எளிமையான தலைவர் பாருங்க, தன் கட்சி தொண்டர்களை வைத்து டெல்லி அலுவலகத்தை திறந்திருக்கிறார் என்ற ஒரு மாற்றத்தை, தோற்றத்தை நீங்கள் கொண்டு செல்ல முடிந்திருக்கும் மக்கள் மத்தியில். இப்போ என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு ஏன் கம்பேர் பண்ணுறோன்னா, இந்த மாதிரி வாய்ப்பை தவற விடுகிற எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்து விட்டார் sengottaiyan கிட்ட. நீங்கள் சொன்னீங்க, செங்கோட்டை இயற்கையாகவே பேட்டி தர மாட்டார். பேட்டினா இயற்கையாக மற்றவங்களை பற்றி பேசுவார், அதாவது விழாக்களை பற்றி பேசுவார், எல்லாத்தையும் பேசுவார். ஆனால் குற்றம் குறை சொல்வது மட்டுமல்ல, எந்த நிகழ்ச்சியிலும் ஒரு கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பேட்டி கொடுத்த வரலாறே கிடையாது. அப்படி போகிற போக்கில் சாஃப்டாக சொல்கிற ஆள் அவர். அப்படிப்பட்ட மனிதர் ஏன் இந்த மாதிரி விழாவை புறக்கணித்ததற்கு காரணம், எங்களை வளர்த்த எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா படம் இல்லைன்னு பொதுவாக சொல்லிட்டு போயிட்டார். வலிமையான காரணமாக வலிமையில்லாத காரணமான்றது வேற. எனக்கு தெரிந்து இது பிரச்சனை எப்படி வெடித்திருக்கும் அப்படின்னு விசாரித்து பார்த்தால், sengottaiyanஐ ஒரு ஆறு மாதமாகவே கட்சி தலைமை மதிப்பதில்லை என்ற ஒரு அனல் வந்து வெடித்து கொண்டே இருந்திருக்கு அவருக்காக. என்னென்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் யாரோ ஒருத்தர் எக்ஸ்எம்பி பையன், அவருக்கு பதவி கொடுத்துருக்குறாங்க. அது குறித்து இவரிடம் கலந்து பேசவில்லை என்ற ஒரு கோபம். அதற்கடுத்து அவினாசி பகுதியில் ஒரு முன்னாள் எம்எல்ஏ ராஜா என்ற பெயர் வருகிறது. அந்த ராஜாவுக்கு ஒரு பதவி. அப்புறம் இன்னொரு ராஜா என்று சொல்கிறார்கள் அவினாசியிலே, அவருக்கும் பதவி கொடுத்தார்கள். இப்படி அந்த கோபிச்செட்டிப்பாளையம் அதன் பக்கத்தில் இருக்கிற மற்ற சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கிற நபர்களுக்கு மாநில பதவி, மாவட்ட பதவி, முக்கியமான பதவிகள் தரும்போது அமைப்பு செயலாளர் என்ற அடிப்படையில் தன்னிடம் கட்சி தலைமை கலந்து பேசவில்லை என்ற கோபம் sengottaiyanம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். உண்மையிலே இது வெறும் அப்போ உட்கட்சி பூசல் தான். அப்போது sengottaiyanஐ வேறு எந்த சக்தியும் வெளியிலிருந்து கையில் எடுத்து எடப்பாடிக்கு எதிராக புரட்சி செய்ய தொடங்கவில்லை அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஆனால் sengottaiyan இப்போது பற்ற வைத்திருக்கிற நெருப்பு சாதாரண நெருப்பு அல்ல. காரணம், ஏற்கனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு கட்சி ஒற்றுமையாக வேண்டும் என்ற ஒரு பார்வையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேலத்தில் போய் ஒரு ஆறு பேர் முன்னாள் அமைச்சர் சந்தித்தார்கள். அதில் sengottaiyanும் ஒருவர். அப்போது இது பிரச்சனை வரும்போது அப்படி ஒரு சந்திப்பு நடக்கலைன்னு எடப்பாடி சொல்லிட்டார். அதற்கு பதிலாக இந்து தமிழ் பத்திரிகையில் கொடுக்கும்போது அவர் வந்து நாங்கள் போய் பார்த்தது உண்மைன்னு சொல்லி senkottaiyan ஒத்துக்கிட்டார். இப்போ இதற்கு பிறகு senkottaiyan இந்த மாதிரி விவகாரத்தை கையில் எடுக்கும்போது நமக்கு எல்லாருக்கும் ஏற்படுகிற சந்தேகம், senkottaiyanஐ யாரோ கையில் எடுத்திருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லி அவர் பேசுகிறாரா, அல்லது வெளியிலிருந்து ஒரு சக்தி அவரை வந்து எடுத்து எடப்பாடிக்கு எதிராக வேலை செய்கிறதா, அது பாஜகவா என்ற பிரச்சனை இருக்கிறது. இப்போ என்னை பொறுத்தவரை இந்த அதிருப்தியில் இருக்கிறார்கள். gokulaindira இப்படி பேசினார், அண்ணா நகரில் நடந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் கடுமையாக பேசியிருக்கார். அந்த மாவட்ட செயலர் பக்கத்தில் வச்சுக்கினேன், என் பேர் ஏன் போட மாட்டேங்கிறீங்க, என்னை ஏன் கூப்பிட மாட்டேன்றீங்க, அண்ணா நகரில் மூணு முறை வேட்பாளர், ஒரு முறை ஜெயித்தவன், ரெண்டு முறை தோத்தவன், அப்போது எனக்கு வந்து இந்த பகுதியில் எல்லாரையும் தெரியும். நான் என்ன கேட்டேன், இந்த தொகுதியில் நடக்கிற நிகழ்ச்சியில் ஒரு அன்பும் மரியாதையும் தான் எதிர்பார்த்தேன், இது கூட நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? இப்படி ஒரு எதிர்ப்பு. இதை விட ஒன்று நீங்கள் கேட்டி rajendrabalaji கேட்டீங்க, திடீரென்று ராஜபாளையத்தில் gowthami நிற்கப் போகிறார் என்ற தகவல் கசிந்து இருக்கிறது. ஏற்கனவே எம்பியோ வந்து அந்த மாவட்டத்துக்கு கொடுக்க போகிறதா சொன்னாங்க. இப்போ வந்து ஒருவேளை rajendrabalaji நிற்கக்கூடிய அந்த ராஜபாளையம் தொகுதியில் இவர் நின்றால் நிச்சயமாக அவருக்கு வந்து அவமரியாதை, இல்லை அவருக்கு தொகுதி தரலன்ற கோபம் இருக்கும். அவர் என்ன பண்ண போறார் தெரியல. இப்போ சீனியர்கள்லாம் இப்போ அதிருப்தியில் இருக்கிறார் என்ற குரல் வெடித்திருக்கிறது. இதற்கு ஒரே வழி, எடப்பாடி எப்படி அவர்களை சமாதானப்படுத்த போகிறார், அல்லது இதை எப்படி சமாளிக்க போகிறார். எங்க சசிகலாவை சமாளித்தவர், டிடிவி தினகரன் சமாளித்தவர், ஓபிஎஸ் சமாளித்தார். அப்போது senkottaiyan அதுக்கெல்லாம் கீழே நினைக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ் மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், சசிகலா சொல்லவே தேவையில்லை, டிடிவி சொல்ல தேவையில்லை. இப்படிப்பட்டவர்களையே வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி சமாளித்தவர் எடப்பாடி. senkottaiyan சமாளிக்க மாட்டாரான்னு கேட்கலாம். ஆனால் இது அவருடைய உயரத்திற்கும் அதிமுக இப்போது இருக்கிற நிலைக்கும் நல்லதல்ல. நீங்கள் வந்து எதிரிகளை வந்து உருவாக்கி கொண்டே இருந்தால் உங்களுக்கு தான் சிக்கல். நீங்கள் இப்போ அதிமுக எங்கே பலமாக இருக்கிறது? கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கிற இடத்தில் வலிமையாக இருக்கிறது என்று நினைத்தால் அந்த இடத்துலையும் ஓட்டையாக இருக்குது. இப்போ டெல்டாவில் ஓட்டை, சவுத்தில் ஓட்டைன்னு பார்த்தா தோப்பு வெங்கடாச்சலம் வெளியே போனார், திமுக சேர்ந்துட்டார். இப்போ senkottaiyan கிளம்பி இருக்கிறார். அவர் எங்கேயும் போய் சேர்வார் நான் சொல்ல வரல. ஆனால் உங்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட வார்த்தையை வந்து வெளியே சொல்கிறார் என்றால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே சிக்கல் இருக்கிறது. இதை எப்படியாவது இழுத்து பிடித்து எடப்பாடி சமாளிப்பார் என்றே நான் பார்க்கிறேன்.
prasanthkishore அதிமுக பக்கம் வருவார், ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது, தேர்தல் வியூக வகுப்பாளராக அங்கே தான் பணியாற்ற போகிறாருன்னு சொன்னோம். இப்போ திடீர்னு பார்த்தா vijay கட்சிக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. விஜயை பார்த்துருக்கிறாரு, சந்திச்சிருக்கிறாரு, அங்கே தேர்தல் பணி ஆற்றுறதுக்காக அவர் பார்த்துருக்கிறாரா? aadhavarjuna எங்கே இருந்தாலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா திருமாவளவன் கட்சியில் இருக்கும்போதும் திமுகவுக்கு எதிரான ஒரு பரபரப்பு, vijay கட்சிக்கு போன நாளிலிருந்து போன அன்றைக்கு பரபரப்பு, அடுத்தது வந்து prasanthkishore சந்திக்க வைக்கிறது, இப்படி ஒரு பெரிய பரபரப்புக்குள்ளாவே அவர் தன்னை வைத்துட்டு கொண்டிருக்கிறாரா?
இல்லை, எல்லோரும் இப்போ இணையதளத்தில் என்ன எழுதிட்டு இருக்காங்கன்னா, எடப்பாடி கட்சிக்கு வேலை பார்க்க வந்த prasanthkishore, ipack கம்பெனியுடைய தலைவர், நிறுவனர், திடீரென்று விஜய் சந்தித்து விட்டாரே, எடப்பாடி வசம் இருக்க வேண்டிய விஐபி அவர் தட்டி தூக்கி விட்டார் விஜய், இப்படியெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையா நமக்கு தெரியாது. இப்போ ஏன் நீங்கள் வந்து prasanthkishore விஜய் சந்திக்கக்கூடாது? எதுக்கு நான் சந்திச்சா என்ன தப்பு? அவர் ஒரு நிறுவன தலைவர் மட்டுமல்ல, ஒரு கட்சி தலைவர். ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவர் சந்திக்கக்கூடாதா? அப்படி பார்க்கக்கூடாதா? அப்படி எடுத்துக்க கூடாதா? அகில இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு கட்சி தலைவராக prasanthkishore இன்றைக்கு இருக்கிறார்.
அவராக வந்து சந்திச்சிருந்தாருன்னா நம்ம அந்த கோணத்தை எடுத்துக்கலாம். ஆனால் aadhavarjuna கூட்டு வரும்போது தானே அந்த சந்தேகம் வருது.
இல்லை, சென்னை விமானத்தில் இறங்கியதும் பிரசாந்த் கிஷோரை காரில் அழைத்து கொண்டு பனையூருக்கு சென்று விஜய் சந்தித்தது உண்மை. நான் கேட்குறேன், prasanthkishore கட்சி ஜனசுரக்ஷான்னு கட்சி தொடங்கினார். நாலு தொகுதியில் இடைத்தேர்தல் நிற்கிறார், மூணுத்துல டெபாசிட் போச்சு, ஒன்றுத்துல டெபாசிட் வாங்கியிருக்கார், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கட்சி தலைவர், வெறும் ஐபேக்கோட நிறுவனர் மட்டுமல்ல, ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவரை பார்க்கிறார். விஜய் பார்த்ததாலே விஜய் கிட்ட போய் வேலை செய்ய போனார் அப்படி கிடையாது. ஏற்கனவே எங்கள் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், aadhavarjun இருக்கிறார். இவர் வந்து பி கே தேவையா? எனக்கு தெரிந்தவரை prasanthkishore அதிமுகவுக்கு தான் வேலை செய்ய போகிறார். ஐபேக்குடைய தலைவர், நிறுவன தலைவர், ஒரு கட்சி தலைவரும் கூட. அகில இந்திய அளவில் ஒருவேளை நாளைக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டால் விஜயுடைய உதவி அவரை வைத்துக்கொண்டு எதிர்கட்சியில் ஒருங்கிணைக்கிற பணியில் கூட prasanthkishore ஈடுபடலாம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்தவரை மூன்று வியூக வகுப்பாளர்களை விஜய் வைத்து என்ன பண்ண போகிறார்? ஜானவ ரங்கசாமி, aadhavarjun, அவர் voiceofcommon அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்கார், ஜானவரசாமி ஒரு கம்பெனி வச்சிருக்கார். இந்த ipack இன்னும் கட்சி தொடங்கி ஒரு வருஷமே ஆகாத கட்சிக்கு மூணு வியூக வகுப்பாளர்கள் வந்தால் என்ன ஆகுறது? ஒரு உரையில் எத்தனை வாழ் வைக்கிறது? எனக்கு தெரிந்தவரை இன்னும் இருபத்தி நாலாம் தேதி கையெழுத்து போடுவதாக ஒரு ஒப்பந்தம் இருக்குது. எங்க அதிமுகவுக்காக prasanthkishore ipack கம்பெனியுடைய டீமை இறக்கி வேலை செய்வதற்கு நல்ல நாள் பிப்ரவரி இருபத்தி நான்கு என்று சொல்கிறார்கள். அந்த நாளில் கையெழுத்து போடாமல் போனால்தான் நம்ம prasanthkishore மேலே சந்தேகப்படணும். அதுவரை சந்தேகப்பட முடியாது. இந்த சந்திப்பை வந்து நம்ம கொச்சைப்படுத்த முடியாது. ஒருவேளை
அந்த நாள் தான் ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள்.
ஆமாம், அந்த நாளில் வந்து கையெழுத்து போட்டு ஏதாவது ஒரு ஒப்பந்தம் ஐபேக்கோட admk ஒர்க் பண்ணலாம். ஆனால் ஒருவேளை விஜய் சந்தித்தது பேசியது நாளை அதிமுக கூட்டணி வருவதற்கு வாய்ப்பாகவும் அமையலாம். எனவே இந்த சந்திப்பில் வந்து நிறைய விஷயங்கள் பொதிந்திருக்கிறது. ஏன்னா aadhavarjun கூட்டம் போனதால பரபரப்பு மட்டுமல்ல. இப்போ எடப்பாடி கோச்சுப்பாரா, ஏன் நீங்கள் என் கம்பெனிக்கு டீல் போட வந்துட்டு ஏன் அவரை பார்க்க போனீங்கன்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னா எடப்பாடிக்கு வந்து அங்கேருந்து ஒரு மெசேஜ் கூட கொடுத்து அனுப்பலாம், ஒரு தகவல் கொடுத்து அனுப்பலாம். இப்போது தவெக யாருடன் கூட்டணி இல்லை, எங்கள் கட்சி தனித்து களம் காணும்லாம் அறிக்கை வந்துக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் கடந்து வேறு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக prasanthkishore சந்தித்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். எடப்பாடி கிட்ட இருக்கிற அந்த வீக வகுப்பாளருடைய கம்பெனி தலைவரையே கடத்தி கொண்டு போய் தன் கட்சிக்கு வேலை பார்க்க வைக்க போகிறார் விஜய் அப்படின்னு நான் எடுத்துக்கல.
நன்றிங்க சார்.
நன்றி.